Queen Jhansi.
Welcome to the kingdom of Queen Jhansi. இப்போ நாம இந்த மாதிரி ஃப்ளஃபியான சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இது எப்படி அப்படியே போட்டதும் எப்படி உப்பி வருதுன்னு பாருங்க. புஸ்ஸுன்னு பூரி மாதிரி உப்பும். நம்ம சரியான மெத்தடில் செஞ்சோம்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளஃபியான சப்பாத்தியை நம்ம வீட்டில் ஈஸியாக செய்ய முடியும். இனி அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி, இதுதான் கணக்கு. யூஸ்வலாக நம்ம வாங்குற மாவுக்கு இது கரெக்டாக இருக்கும். கோதுமை மாவு நல்ல மாவாக பார்த்து வாங்கணும், அதுதான் இதில் முக்கியம். மாவு சரியில்லைன்னா இந்த மாதிரி ஃப்ளஃபியாக வராது. ரெண்டு கப் மாவு எடுத்து ஒரு டிஷ்ல போட்டு அது கூட ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நம்ம இப்போ பிசையலாம். இந்த டைம் வந்து நம்ம சும்மா ஒரு ஸ்பூன் அல்லது கரண்டி வச்சு அப்படியே ரஃபாக தான் பிசையணும். ரொம்ப நல்லா விரல போட்டு பிசைஞ்சிட்டோம்னா அதில் இருக்கிற குளூட்டன் வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி அந்த அளவுக்கு அது அப்சார்ப் பண்ணாது. அதனால சும்மா இப்படி ஒன்றா ரெண்டா நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். சும்மா இப்படி பிசைஞ்சு அதை வந்து நல்லா உறவு சேர்ந்தெண்ணெய், தண்ணி மாவு எல்லாம் ஓரளவுக்கு உறவு சேர்ந்தா போதும். இப்படி வெட்டா இருக்கும்போது கட்டி கட்டியாக தான் இருக்கும், அதனால பரவாயில்ல. இப்படி செய்துட்டு நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே நல்லா ஏர் டைட்டாக மூடி எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடணும். தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு திறந்தோம்னா இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு ஊறின மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அதை கூட கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். உப்பு சேர்த்தனா தான் டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டு திரும்ப ஒரு டைம் கைக்கு எண்ணெய் தொட்டுட்டு நல்லா பிசையணும். இப்போ பிசைஞ்சோன்னா நல்லா மாவு பதமாக வந்துடும். கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா பிசைய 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 நல்லா ஸ்மூத்தாகி அந்த டஃப் வந்து எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ கொஞ்சம் கைக்கு எண்ணெய் தொட்டுட்டு மாவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சோன்னா சாஃப்டாக இருக்கும். இந்த ரெண்டு கப்பு மாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றலாம். அதிகமாக கம்மியாக ஊற்றுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி ஊற்றி நல்லா பிசைஞ்சு திரும்ப ஒரு டுவெண்ட்டி அல்லது தேர்ட்டி மினிட்ஸ் மூடி வச்சு ஏர் டைட்டாக வச்சிடணும். அப்போ தான் நல்லா ஊறி கரெக்டான பதத்துக்கு அது வரும். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு திறந்தோன்னா மாவு நல்லா ஊறி சாஃப்டாக இருக்கும். திரும்ப கொஞ்சம் கைக்கு எண்ணெய் தொட்டுட்டு அதை நல்லா ஒரு பெச பிசைஞ்சு சின்ன சின்னதாக லெமன் சைஸில் உருண்டை போடணும். உருண்டை போட்டு ஒன் பை ஒன்னா வரிசையாக இப்படி தட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்ப நம்ம வரமாவுல நல்லா பெரட்டி எடுத்து உருட்ட ஆரம்பிக்கலாம். இப்படி கோல் வச்சு ஒரு பிளாட் சர்ஃபேஸ் அடுப்புத்திட்லயோ அல்லது முக்காலிலேயோ வச்சு நம்ம இப்படி உருட்டணும். திருப்பி திருப்பி போட்டு இடையில தேவைப்பட்டா வரமாவு தூவி ஒரு ஃபோர் இன்ச் சைஸ்ல டயாமீட்டர் வர்ற மாதிரி நம்ம உருட்டிக்கணும். ரொம்ப பெருசாகவும் உருட்டக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் உருட்டக்கூடாது. ஓரளவுக்கு மெல்லிசா இருக்கிற மாதிரி தான் நம்ம உருட்டணும். திக்கா இருக்கக்கூடாது. ஒரு இடத்துல திக்கா இருந்து ஒரு இடத்துல சன்னமா இருந்தா நல்லா வேகாது. அதனால ஈக்குவலா இருக்கிற மாதிரி பாத்துக்கணும் நம்ம. இப்படி அழகா உருட்டி எடுத்து இப்ப நம்ம அதை கையில எடுத்து இப்படி பரட்டி பரட்டி போட்டோம்னா எக்ஸஸா இருக்கிற மாவெல்லாம் கீழே உதிர்ந்துரும். அப்புறம் தூக்கி நல்லா சூடா இருக்கிற தோசைக்கல்ல போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் விடணும். விட்டா லேசா பிரவுன் கலர்ல அப்படியே கலர் மாறுது பாருங்க. அப்படியே லேசா பிரவுன் கலர்ல சேஞ்ச் ஆகும்போது திருப்பி போடணும். நம்ம ஒரே ஒரு டைம் தான் திருப்பி போடுவோம். அது நல்லா கவனிச்சுக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஏர் பபிள்ஸ் தெரியும். இப்ப இதை வந்து திரும்ப ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வச்சோம்னா அந்த சைடும் நல்லா இதாயிரும். இப்ப அப்படியே எடுத்து அப்படியே ஆப்போசிட்ல பெரட்டி நம்ம நேரடியா நெருப்பு மேல வச்சும் வாட்டலாம். ஆனா இப்படி நேரடியா நெருப்பு மேல வச்சோம்னா அதுல சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாருங்க, கொஞ்சம் உப்பும் உப்புனோடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த நெருப்பு பட்டு சப்பாத்தி ஹோல்ஸ் விழுந்துரும். ஹோல்ஸ் விழுந்துருச்சுன்னா ஏர் வந்து கீழே போயிரும். அந்த ஃப்ளஃபினஸ் ஃபுல்லா வராது. இப்ப பாருங்க, நீங்க கவனிச்சிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துல இதே உப்பி வரும்போது டக்குன்னு அது கீழே ஹோல்ஸ் விழுந்து புகை வருது பாருங்க. அப்ப அந்த ஃப்ளஃபினஸ் அதுக்கு மேல வராது. அதனால இதுக்கு ஒரு ஆல்டர்னேட் மெத்தட் இருக்கு. அது எப்படின்னா ஒரு கம்பி வச்சு சுடுறது. இந்த மாதிரி கம்பி ஏதாவது வீட்டுல இருந்ததுன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல இதுக்கு நம்ம விற்கிறதையும் நம்ம வாங்கிக்கலாம். இது நான் ஓவனுக்கு வர கம்பியை வச்சிருக்கேன். அதுல வந்து நம்ம லேசா வாட்டின சப்பாத்தி எடுத்து இப்படி பெரட்டி போடணும். போட்டா இவ பாருங்க எப்படி எந்திரிக்குதுன்னு. அப்படியே புஷ்ஷுன்னு பூரி மாதிரி அப்படியே எந்திரிக்கும். நம்ம கரெக்டான ஸ்டேஜ்ல செஞ்சோம்னா இந்த மாதிரி அழகா ரவுண்டா வரும். அப்படியே அதை எடுத்து நம்ம வச்சிடணும். இப்போ நெக்ஸ்ட் சப்பாத்தி போடுறேன். கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும். நீங்க பார்த்தாலே தெரியும். கரெக்டான ஸ்டேஜ்ல அங்க தோசைக்கல்ல வெந்து எடுத்து போட்டா மட்டும்தான் இப்படி எல்லா சைடும் நல்லா வரும். ஈக்குவலா வெந்திருக்கணும். இப்படி போட்டு திருப்பி போடணும், அவ்வளவுதான். டூ டைம்ஸ் தான், அதுக்கு மேல திருப்பி போடக்கூடாது. இப்படி ரெண்டு டைம் திருப்பி போட்டாவே உங்களுக்கு அதுல ஏர் பபிள் ஃபார்ம் ஆகும். ரொம்ப செவந்துடக்கூடாது. செவந்தா அதுலயே ஹோல்ஸ் விழுந்துரும். அதுக்கப்புறம் ஏர் உள்ள நிக்காது. ஓரளவுக்கு இப்படி ஆனதும் கரெக்டா எடுத்து அப்படியே நம்ம வந்து கம்பி வச்சு கம்பி மேல போட வேண்டியதுதான். இப்ப நான் வேற கம்பி வச்சிருக்கேன். இந்த மாதிரி கம்பி இருந்தாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உப்பும் பாருங்க. கரெக்டா சென்டரா இருக்க மாதிரி போடணும் நம்ம. அப்பதான் எல்லா பக்கமும் ஹீட் ஈக்குவலா பரவும். நல்லா உப்பி வருதா?
இந்த ஸ்டேஜில் நம்ம ஏதாவது ஒரு இடுக்கி வச்சு அதை எடுத்து நம்ம தட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கணும். பார்க்கறக்கே அழகா இருக்கும். ஃப்ளஃபியா இருந்தா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும். சுடுறதை பார்க்கறதே ரொம்ப ஒரு அழகான எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லலாம். பார்த்தா அப்படியே புசு புசு புசுன்னு அப்படியே உப்பி வரும். நம்ம இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி இதே மாதிரி நம்ம செய்தோம்னா மட்டும்தான் இந்த மாதிரி கிடைக்கும். கோதுமை வந்து நல்ல கோதுமையில செஞ்ச மாவா இருக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம். இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பூரி மாதிரி உப்பி வராது. எடுத்து ஒரு தட்டுல போட்டு அதுல நெய் தடவி கொஞ்சம் கொஞ்சமா நெய் தடவி மேல மேல அப்படியே வச்சு ஒரு அஞ்சு சப்பாத்தி ஆறு சப்பாத்தி அப்படியே அடுக்கி வச்சிட்டிங்கன்னா நல்ல நெய் வாசத்தோட ரொம்ப டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே நம்ம பிச்சோம்னா பேக் மாதிரி இருக்கிறதுனால நல்லா சாஃப்டாவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய ரெசிபி நாங்க இதே மாதிரி போட இருக்கோம். அதனால எங்க சேனல் குயின் ஜான்சிய இப்பவே உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் நோட்டிபிகேஷன்ல வந்துரும். குயின் ஜான்சியின் ராஜாங்கத்துக்கு வருகை தந்ததற்கு மிக்க நன்றி.
Please like, share and subscribe.